இங்கே பார்த்தீங்களா, தங்கச்சி வீட்டிலேருந்து குடமிளகா செடி எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னேன். ஆனால் குடமிளகா இப்படி தான் வருமா அப்படின்னு எனக்கு தெரியல. இங்கே பாருங்கள், பார்த்தா நம்ம நார்மல் மிளகாய் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி நம்ம வந்து பதியம் போட்டு வச்ச வெண்டைக்காய் செடி, இது ஸ்டார்டிங்கில் நம்ம வந்து எப்படி வரும்ன்றது தெரியல அப்படின்ட்டு தான் நான் நட்டு வச்சேனே அந்த ப சீட்ஸ்லாம். ஆனால் நல்லா வந்தது. அதை எடுத்து நம்ம இங்கே கீழே வந்து கொஞ்சம் இடத்துல வந்து இங்கே நட்டு விட்டுட்டேன் பாருங்கள். இவ்வளோதான் ஸ்பேஸ் விட்டு. தங்கச்சி வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தேன் ஒரு மூணு நாலு செடி, ஒன்று ரெண்டு மூணு நாலு. இந்த நாலு செடியிலையுமே பிஞ்சு எடுக்குது, பூ எடுத்து. ஆனால் சூப்பராக வருது அப்படின்னு சொல்லி ஹாப்பியாக இருந்தேன். ஆனால் இது வந்து குடமிளகா இப்படி தான் வருமா அப்படின்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா குடமிளகா குண்டாக தானே வரும். அதே நார்மல் மிளகாய் செடி இதோ இருக்குது பாருங்கள். லீவ் இலையெல்லாம் வந்து மெலிசாக இருக்குது. இந்த மிளகாய் இதோ இருக்குது பாருங்கள், பச்சை மிளகாய். இதுக்கு வந்து நல்லா பெரிய பெரிய சைஸாக இருக்குது இலை. குடமிளகாய் செடி தான் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. பட் பெருசானா ஒரு வேளை குண்டாக வருமா அப்படின்னு தெரியல குடமிளகாய். அதே மாதிரி வெண்டைக்காய் வந்து சின்ன செடியிலேயே வருது பாருங்கள். பார்ப்போம் கொஞ்சம் வெயிட் பண்ணி எந்த அளவுக்கு சூப்பராக வருது குடமிளகா அப்படின்ட்டு.